இது மக்களின் போர்க்குரல், மக்களுக்காக ஒலிக்கும் குரல்.
கூடலூர் பகுதி, அதே போல வால்பாறை தொடர்ந்து வனத்துறையால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு மனிதர்களை வாழ முடியாத அளவுக்கு வனத்துறையுடைய கட்டுப்பாட்டில் முழுமையாக வந்திருக்கு. ஆனால் இதுக்கு எப்படி தொடர்ந்து எத்தனையோ கிராமங்களையும் 8 மணிக்கு மேல மனிதர்கள் எங்கேயுமே போக முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு அவல நிலையை இன்னைக்கு வனத்துறை உருவாக்கி இருக்கிறாங்க. இப்பொழுது மரியாதைக்குரிய நம்மளுடைய எம்எல்ஏவாக இருக்கின்ற அண்ணன் அவர்கள் தொடர்ந்து இந்த பிரச்சனைக்கு போராடிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் இது போதாது. ஏற்கனவே சொன்னது போல ஏற்கனவே பெரிய லெவல்ல ஒட்டுமொத்த கூடலூர் பகுதியை திரட்டி இந்த பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தீர்வு காண வேண்டும். அதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் நாங்களும் எங்களுடைய சார்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களை இங்கே கொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ண வேண்டும் என்று போன வாரம் நாங்கள் மொத்தமாக எல்லா பிரச்சனையும் இதுதான் பிரச்சனைங்கிறதுக்காக நாங்கள் ஒரு பேச்சு நடத்தியிருக்கிறோம். எங்களுடைய சார்பாகவும் நடைபெறும். அதே போல இது போதாது, ஒட்டுமொத்த ஜனங்களும் உருவாகி இந்த வியாபார சங்கமாக இருந்தாலும் சரி, பொதுநல அமைப்பாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாக இங்க யாரும் பாகுபாடு இல்லாம மொத்தமா இறங்கி இரவு பகலும் இங்க சாப்பாடாக்கி சாப்பிட்டு பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை பண்ணா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. இந்த போராட்டம் இதோடு நின்றுவிடக்கூடாது. மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் பெருசாகி மக்களுடைய பிரச்சனைக்காக இந்த மக்களுடைய உயிர் என்ன அப்படிங்கிறத உடனடியாக மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து வனத்துறை அப்படிங்கிறது என்ன, வனத்துறை கட்டுப்பாட்டுக்கு உள்ள இடங்கள் எங்கெல்லாம் இருக்கு, மக்கள் வாழ்கிற இடம் எங்கே இருக்குங்கிறத உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டும் என கூறிக்கொண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக
இன்ஸ்டன்ட் எனர்ஜி புத்துணர்ச்சி தரும் லியாஸ் டீ. தரமான தேயிலை இலைகளிலிருந்து எடுக்கப்பட்ட புத்தம் புதிய லியாஸ் டீ. இயற்கை முறையில் பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட லியாஸ் டீ. சுவை, மனம், தரம் நிறைந்த லியாஸ் டீ. லியாஸ் டீயின் டீலர்ஷிப் மற்றும் ஹோல்சேல் சப்ளை தமிழகம் எங்கும் தரப்படுகிறது. தொடர்புக்கு லியாஸ் tea, 3/43, Kottakombai Thattapalam post, Kotagiri. Phone 04266273221. Cell 9489711221. Email lias8586@gmail.com.